Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம நாகர்கோயிலில் வந்து ஒரு பொருட்காட்சி போட்டிருக்கோம், ஹிந்து காலேஜ் அந்த கேம்பஸில். ஸோ அதைத்தான் நாங்கள் பார்க்க போயிருந்தோம். அந்த எக்ஸிபிஷனில் வந்து என்னென்ன இருந்து அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சுவாரஸ்யமாக எல்லா விஷயங்களும் இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துல வந்து என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். இப்போ தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம். பாருங்கள், வெளி வியூ வந்து இப்படி தான் இருக்குது வெளியே பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து சண்டே போயிருந்தோம். சண்டே போனனால வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பாருங்கள், ஆட்டோ, காரு, பைக்குன்னு எவ்வளோ நின்றுட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த பக்கமும் பார்க்கிங் வச்சுருக்காங்க. நாங்கள் இங்கே வந்து பார்க் பண்ண போனோம். இங்கே பார்க் பண்ண இடம் இல்லை, அந்த பக்கம் போங்கன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், ரோட்லேயே எவ்வளோ வண்டி நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக நாங்கள் வந்து இந்த ஆப்போசிட் சைடில் ரோட் சைடில் தான் ஒரு இடத்துல வந்து ஒருத்தங்க பைக் எடுத்தாங்க. ஸோ கேப்பில் இடம் கிடச்சிது. ஸோ பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரோட் கிராஸ் பண்ணியாச்சு. கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்தாச்சு. உள்ளே வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 70 ரூபாய் டிக்கெட்டு. ஸோ வந்து டிக்கெட் எடுக்கிற இடமும் ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி, லேடிஸ் க்யூ வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நான் போய் க்யூவில் போய் நின்னாச்சு. பார்க்கலாம் எப்போ நமக்கு டிக்கெட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே ஏதோ கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்குது. உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இங்கே தான் வந்து மீன் கண்காட்சி வச்சுருந்தாங்க. அப்போது அது நல்லா இருந்துச்சு, சூப்பராக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நான் இந்த க்யூவில் நின்றுட்டுருக்கேன். எப்படி ஒரு வழியாக முன்னே போயாச்சு. டிக்கெட் வாங்க போகிறேன். வாங்கியாச்சு 2 டிக்கெட்டு. வாங்கிட்டு நாங்கள் உள்ளே ஏறி போக தொடங்கியாச்சு. இது ஏதோ பேர்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க டிக்கெட்டில். உள்ளே என்ன பேர்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம போய். ஸ்னோ வேர்ல்டாமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டிக்கெட்டை வந்து இவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. இவங்க பாதி டிக்கெட்டை கிழிச்சிட்டு பாதி டிக்கெட்டை தந்தாங்க. வாங்கியாச்சு. அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். இது ஏதோ ஒரு பிரிட்ஜு செட்டப்பில் வச்சுருக்காங்க.
என்னன்னுலாம் தெரில, சரி போவோம் நம்மளும் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். நான் அந்த டிக்கெட்டை பார்த்துட்டு அதில் பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய பிக்சர் போட்டிருந்தான். உள்ளேயும் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட போயிட்டுருக்கேன். நிறைய வகை வகையான பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம், போயிட்டுருக்கோம். நம்ம உள்ளே போய் எல்லாருமா சேர்ந்து சுற்றி பார்க்கலாம், அங்கே உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா போயிட்டே இருக்குது, ஒரு நேரம் போய் முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. லெந்தியாக நீளமாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக இடத்த நெருங்கிட்டோம். உள்ளே இறங்கி போனால் நம்ம வந்து மீன் கண்காட்சி பார்க்க போன மாதிரி நிறைய செல்ஃபி ஸ்பாட் தான் இருந்துச்சு. அப்புறமா இதில் என்ன வித்தியாசமாக இருந்துச்சுன்னா, ஒரு 2 எலிஃபண்ட் விட்டுருந்தாங்க. 2 எலிஃபண்ட் இருந்துச்சு. எலிஃபண்ட்டுனா ஒரிஜினல் எலிஃபண்ட் நினச்சிடாதீங்க, பொம்மை எலிஃபண்ட் தான் விட்டுருந்தாங்க. பொம்மை யானை தான் நின்றுச்சு. அப்புறமா இது ஏதோ பெருசாக இது பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்க. இதுதான் பொம்மை யானை. இந்த யானை வந்து அப்படியே தும்பிக்கையில் தண்ணி எடுத்து எடுத்து கீழே ஊற்றுது. அப்புறமா வந்து சீப்ராவும் இருந்துச்சு. அது அப்படியே தூங்கி தூங்கி விழுற மாதிரி வச்சுருந்தாங்க. தூங்கி தூங்கி விழுதா இல்லை தலையை ஆட்டி ஆட்டி நிற்குதா? எனக்கு வியூவுக்கு வந்து அது தூங்கி தூங்கி விழுற மாதிரி தான் இருந்துச்சு. யானை வந்து அழகாக இப்படி தும்பிக்கையை எடுத்து தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றிட்டு இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து ஒரு 2-3 பேரெல்லாம் இருந்தாங்க. ஒரு செட்டப்பாக வச்சுருந்தாங்க. இது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாமே எதுவும் போடலை, அதில் எதுவுமே போர்டு மாதிரி எதுவுமே வைக்கலை. ஸோ நாங்களும் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். ஒருவேளை குதிரை வந்து சீப்ரா வந்து கொஞ்சம் கழிச்சோடனே கொஞ்சம் கூட கமுந்து தண்ணி குடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். வாய்ப்பில்லை, அது தூங்கிட்டே தான் இருந்துச்சு. யானையும் அப்படியே தூக்கி தூக்கி எடுக்குது, தண்ணி குடித்த பாடில்லை. அப்புறமா இங்கே வந்து இவிய வந்து பொம்மை தலையாட்ட அப்படியே அசைச்சிட்டே இருந்தாங்க. இதுவும் என்னன்னு புரியலை, எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியலை. அப்புறமா இங்கே ஏதோ ஒரு நீர்வீழ்ச்சி பாஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போது ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து மீன் கண்காட்சி பார்க்க போனப்போவும் ஃப்ரண்டில் வந்து ஃபுல்லாக வந்து செல்ஃபி ஸ்பாட் தான் வச்சுருந்தாங்க. அப்புறமா உள்ளே தான் ஃபிஷ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி செல்ஃபி ஸ்பாட்டை எல்லாம் போய் நின்று நம்ம ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுப்போம், அடுத்தது என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா போயிட்டுருந்தோம். ஒரு சில இடத்துல கூட்டமாக இருந்துச்சு, நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியலை. ஸோ வந்து வேறு ஆட்கள் எடுத்துகிட்டு இருந்ததை அப்படியே கவர் பண்ணியாச்சு. இது வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குது இந்த செல்ஃபி ஸ்பாட்டுங்கிறது பார்க்குறதுக்கு நமக்கு ரியாலிட்டியாக.
பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறமா ஒரு வழி எனக்கு ஒரு இடம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிளை போய் பிடிச்சிட்டு நின்னாச்சு. இது வந்து அலாவுதீன் பூதம். அப்புறமா ஒரு ஃபிஷ்ஷுக்கு வாய்க்குள்ளே கையை வச்சாச்சு. அடுத்ததாக இங்கேயும் ஒரு பக்கம் அங்கே எடுத்துகிட்டு இருந்தாங்க, நானும் ஒரு பக்கம் போய் நின்னேன். சரி, கொடுத்த 70 ரூபாய்க்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே போயிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இந்த செல்ஃபி ஸ்பாட்டில் தான் மேக்ஸிமம் ஃபுல் ஆட்களெல்லாம் நிறைய நின்று ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து இது வந்து ஒரு வேப்ப மரம் தான். அதை வந்து அழகாக சூப்பராக சீரியல் லைட் போட்டு பக்காவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பேட்ரி காரெல்லாம் வந்து இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இது வந்து ரூபா காசு வாங்குவாங்க ஒவ்வொரு ஒரு இவ்வளோ நேரத்துக்குன்னு வச்சு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து குட்டீஸ் எல்லாம் வந்து அந்த பேட்ரி கார் வச்சு என்ஜாய் பண்ணிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். நாங்களும் அப்படியே சேர்ந்து நம்ம வந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூ காமிச்சோம். பட் வந்து பேக்லலாம் லைட்டாக இருக்கிறதுனால ரொம்ப பிளாக்காக தான் காமிச்சு, ரொம்ப வெளிச்சமாக தெரியலை, ஓரளவுக்கு தான் வெளிச்சம் இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறமா மறுபடியும் நம்ம போய் அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதுமா தான் போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது இன்னும் கொஞ்சம் இடம் வந்து ஃபோட்டோ எடுக்காமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் போனோம். இந்த குட்டி பாப்பாவை அம்மா அப்பாவும் சமோசாவை தொட்டுட்டு திரும்பி பாரு அப்படின்னு சொன்னாங்க. அது ஆஹா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் இங்கே முதலை கிட்ட போயாச்சு. சரி, இப்படி நின்னா நல்லா இருக்குமா அப்படி நின்னா நல்லா இருக்குமான்னு திரும்பி நின்னாச்சு, எடுத்தாச்சு. அப்புறம் வந்து இந்த ஜிராஃபிக்கு வந்து அப்படியே நம்ம புல் கொடுக்குறோம். அப்புறம் வந்து இது வந்து பாம்புக்கு வந்து நம்ம மகடி வாசிக்கிற மாதிரி அந்த இது வச்சுருந்தாங்க. அப்படி ஒவ்வொன்றுக்கிட்டே நின்று ஒவ்வொரு போர்ஸாக கொடுத்தாச்சு. அப்புறமா அந்த பூனை பார்த்ததையுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, கண்ணு ப்ளூ கலரில் இருந்துச்சு. அப்புறம் கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட கிஃப்ட்டு வாங்கியாச்சு. இது என்ன தீம்னே தெரில. சரி போய் எல்லாரும் நின்று எடுத்தாவ, நானும் போய் எடுத்தேன். இதுவும் அதே மாதிரி தான், ஏதோ இருந்துச்சு, நானும் போனேன் நின்னேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக செல்ஃபி ஸ்பாட் எல்லாமே முடிச்சாச்சு. ஓவராலாக இங்கே இதுதான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. அடுத்து அந்த பக்கமாக பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும்னு நினச்சி எக்ஸ்பெக்டேஷனோட எத்தி பார்த்தா கடை தான் இருக்குது. எல்லாம் வளையல் கடை, அப்புறமா பொம்மை கடை, ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் ஊறுகாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடைகள் தான் ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, வந்ததுக்கு என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஆக மொத்தத்தில் டிக்கெட்டில் போட்டிருந்தது பொய்யான விஷயம், அங்கே எதுவுமே இல்லை. அங்கே ஐஸ்கிரீம் தான் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி வரிசையாக போவோம், என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு கடை வச்சுருக்காங்க. இங்கே நிறைய பேர் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. குட்டீஸுக்கெல்லாம் வந்து 3 பீஸ் 100, 4 பீஸ் 100 அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் வச்சுருந்தாங்க. அப்புறமா பாப்கார்ன், கண் பரிசோதனை முகாம், பஞ்சு மிட்டாயி பாருங்கள், பஞ்சு மிட்டாய் எடுத்துருக்கேன். அப்புறம் பேகு கடை, ஃபுல்லாக பேகு தான், மாடல் மாடலாக பேகு, அழகழகாக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அப்புறமா அது ஏதோ ஒரு கடை, என்ன கடைனே தெரியல. அப்புறம் குட்டீஸ் செக்ஷன் தான், டாய்ஸ் கடை செம்மையாக இருந்துச்சு, நிறைய டாய்ஸ் இருந்துச்சு. அப்புறமா இது வந்து என்ன கடை, இது வந்து மேட்டு, என்ன சொல்கிறது, தலகாணி உரை இந்த மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. மேட்டு இந்த மாதிரிலாம் தான் நிறைய வச்சுருந்தாங்க, பெட் கவரெல்லாம். அப்புறமா ஜிகிரதந்தா வச்சுருந்தாங்கோ. அப்புறமா இது வந்து என்னன்னு தெரில, இது ஒரு கேம் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. பாருங்க பாருங்க, இதான் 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 இந்த கேமு தான். எனக்கு சுற்றி பார்த்துட்டு வந்து எல்லாமே மறந்து போச்சு. இது ஒரு கேமு. அப்புறமா வந்து இங்கே ஸ்நாக்ஸு, காலிஃப்ளவர் ஒரு பக்கம் பொரிச்சிட்ருக்காங்க. டெல்லி அப்பளமா பாம்பே அப்பளமா ஏதோ ஒரு அப்பளம் இங்கே பெரிய அப்பளம் பொரிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு அப்பளம் வந்து 70 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நாங்கள் வாங்கலை, ரேட்டு கேட்டோம், வாங்கலை. அப்புறமா வந்து இங்கே நம்ம கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து குட்டி பாக்ஸு, பெரிய பாக்ஸு, ஆரிப்பு, ஜக்கு, ஆப்ப கரண்டி இந்த மாதிரியெல்லாம் திங்ஸ் எல்லாம் வச்சு இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே சைடோடியெல்லாம் எடுத்துடக்கூடாதுன்னு எல்லாம் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இங்கெல்லாம் சுடிதார் டாப்பு, ஷார்ட் டாப்பு, நெட்டையான டாப்பு அது மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து மொபைல் பவுச் அந்த மாதிரியெல்லாம். அப்புறமா இது வந்து இந்த வுட்டில் வந்து நம்ம கேட்குற நேமு பிக்சரோடு போட்டு ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சி கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்டில் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி. அப்புறம் கீ செயினுக்கு அந்த மாதிரியெல்லாம் உடனடியாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பார்க்க இது அழகாக இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா வந்து நம்ம வந்து ஃப்ளவர்ஸ், பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் வீட்டில் வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அந்த மூங்கிலில் வந்து ஸ்டாண்டு மாதிரி வரும்ல, அதுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் பிளாஸ்டிக்லேயும் வச்சுருக்காங்க ஸ்டாண்டு. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருந்துச்சு, பூக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு.
அப்புறமா ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு வரிசையாக. கட்டில், சோஃபா, ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஊஞ்சால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வச்சுருந்தாங்க. ஏதோ அதோ ஆஃபரோட வச்சுருக்காங்களாமா. அப்புறமா இங்கே நிறைய பேர் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பேர்ட்ஸு இதில் டிக்கெட்டில் போட்டிருந்தாங்கல்ல, பேர்டு இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இவ்வளோ பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. இதுவும் கொஞ்சம் தான் இருந்துச்சு பேர்ட்ஸு. அப்புறம் வந்து நம்ம பெட்ஸு, பேர்ட்ஸ் எல்லாம் வளர்த்துறதுக்கு தேவையான திங்ஸு, அப்புறமா ஃபிஷ்ஷு, இதெல்லாமே சேல்ஸுக்கு தான் வச்சுருக்காங்க. நம்ம வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். அப்புறம் முயல் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் ஆக மொத்தத்தில் நான் வந்து டிக்கெட்டை பார்த்து ரொம்ப ஏமாந்து போயிட்டேன். நான் நினச்சேன் நிறைய வகையான பேர்ட்ஸ் எல்லாம் உள்ளே வச்சு நம்ம ஃபிஷ்ஷு கண்காட்சிக்கு வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணினேன். ஃபுல்லாக அப்பளம் பொரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா இங்கே ஏதோ ஒரு டாய் விற்றுட்டு இருந்தான் ஒரு பையன். ஏதோ இப்படி காமிக்கிறேன்னு சொன்னால் அது அங்கே போயிடுச்சு. அப்புறமா வந்து இதெல்லாம் வந்து இந்த ஏர் பலூன் தான். அப்புறம் வாட்சி, சீப்பு, இந்த மாதிரி எல்லா திங்ஸும் இருக்குது. அப்புறம் இது ஏதோ என்னமோ ஒன்று சொன்னாங்க, நான் கரெக்டாக கவனிச்செல்லாம் பார்க்கல, அப்படியே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து எல்லாம் கிச்சன் அக்சசரிஸ் தான். அப்புறம் வந்து கலர் கலராக அல்வா வச்சு விற்றுட்டு இருந்தாங்க, கல் அல்வா. அப்புறமா வந்து இது ஏதோ வீடு துடைக்கிறதாமா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தீ பற்ற வச்சா கூட பற்றாது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதையும் நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தோம். அப்புறமா இங்கே வந்து என்னமோ விற்றுட்டு இருந்தாங்க. அது ஏதோ டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா வாங்குங்கன்னு சொன்னாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் இல்லை இல்லை டேஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க, இல்லாட்டி விடுங்கன்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்லேயே ஒருத்தங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வாங்காமல் தான் வந்துட்டு இருந்தோம். இது இந்த கார்னில் வந்து அது ஏதோ ஒவ்வொரு ஃப்ளேவரில் ஏதோ பண்ணியிருக்காங்க. வேண்டான்னு தான் சொன்னோம், விடலை. சரின்னு சொல்லிட்டு வாங்கி டேஸ்ட்டு பார்த்தாச்சு. அப்புறம் வந்து இது பழைய காலத்து திங்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. அதுவுமே நல்லா அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு பக்கம் மேஜிக் ஷோ போயிட்டு இருந்துச்சு. நம்ம மேஜிக் ஷோ பார்க்குறதா இருந்தால் இங்கே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் மேஜிக் ஷோ பார்த்துக்கலாம்.
அப்புறமா அப்படியே போயிட்டே இருந்தோம். இதை பார்த்துட்டு அப்படியே நின்னோம். நிறைய வகையான பழைய திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அடுத்தது இந்த குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இங்கே பாருங்க, செம்மையாக பாலை கொட்டி போட்டு அங்கேருந்து குட்டீஸ் எல்லாம் உருண்டு உருண்டு விளையாடி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்குமே தனியாக டிக்கெட் வாங்கி தான் உள்ள குட்டீஸை விடணும்னு நினைக்கிறேன். அப்புறமா திரும்பவும் டாய்ஸ் தான் நிறைய இருக்குது. எவ்வளோ டாய்ஸ் பாருங்க, சூப்பராக வரிசை திருவிழா கடை மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா நம்ம 90s கிட்ஸோட சாக்லேட் கலெக்ஷன் ஒரு ரோ ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. எதை எடுத்தாலும் 20 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டது இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு ரொம்ப நாளாக இருந்து பார்க்கும்போதெல்லாம் அந்த சின்ன வயசு ஞாபகங்களெல்லாம் வரும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸும் சேர்த்து வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து மாடல் மாடலாக உள்ள பென்சில், பென்னு, எரேசர் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அப்புறம் கீ செயின் கலெக்ஷன்ஸ், அப்புறம் ஒரு மிக்கி மவுஸ். நாங்கள் வீடியோ எடுத்தோன்னே எங்கள் வீடியோக்கும் போஸ் கொடுத்துச்சு. அப்படியே அதையும் வீடியோவில் கவர் பண்ணியாச்சு. அப்புறமா வந்து இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட். நம்ம துப்பாக்கி கொடுப்பாங்க, அதுக்கு தனியாக சார்ஜ் நம்ம டிக்கெட் எடுத்து டிக்கெட்டில் இத்தனை ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து ஷூட் பண்ணிக்கலாம் கன் வாங்கி. அப்புறமா இங்கே வித விதமாக ரக ரகமாக ஊறுகாய் விற்றுட்டு இருந்தாங்க. இங்கேயும் அப்படி தான் நம்ம வந்து ஊறுகாய் வந்து டேஸ்ட்டு பார்த்து வாங்கிக்கலாம். டேஸ்ட்டு பார்க்க எல்லா ஊறுகாவும் எடுத்து கொடுக்குறாங்க. வேணுங்கிற ஊறுகாய் நம்ம வாங்கிக்கலாம். அப்புறமா இதுவும் வந்து ஒரு கேம் தான், பால் உருட்டி விளையாடுறது. அதுக்கு ஏற்றவாறு கிஃப்ட் வச்சுருக்காங்க. அப்புறமா இதுவுமே இந்த கப்புக்குமே இது கிஃப்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் பலூன் ஷூட் பண்ணுறது.
அடுத்தது இதே மாதிரி தான் அந்த டம்ளர் வச்சு கேமு ஷூட் பண்ணுறது, அப்புறம் அம்பு, அந்த மாதிரி இது நிறைய விஷயங்கள் வச்சுருந்தாங்க. அடுத்தது இங்கே வந்து நிறைய ஏதோ செண்டு விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறமா இங்கே வந்து நிறைய இது வடகம் இந்த மாதிரி இதெல்லாம் விற்கிறதுக்கு வச்சுருந்தாங்க. அதை ஃப்ரை பண்ணி டேஸ்ட்டுக்கு எதாவது வச்சுருந்தாங்க. வடகமாக அப்பள வத்தல் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறமா வந்து தேங்காய் பூவாக மருத்துவ குணங்கள் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அப்புறமா வந்து இங்கே வந்து சின்னவங்கலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி எல்லாம் வந்து ஒன்று ஒன்று ஏறி ஏறி இறங்குற மாதிரி உள்ள இதெல்லாம் தான் வச்சுருந்தாங்க. இது வந்து நிறைய இருந்துச்சு. சண்டேனால செம்ம கூட்டமாக இருந்துச்சு ஒவ்வொன்றுலேயும். இது வந்து கார், இதுலேயே வந்து நிறைய திங்ஸ் இருந்துச்சு. அப்புறமா இது வந்து இந்த ஏதோ நம்ம காஃபி டம்ளருக்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி. அப்புறம் இங்கே பாருங்கள், எல்லாரும் வந்து இங்கே பானிபூரி, அப்பளம், காலிஃப்ளவரு, ஐஸ்கிரீம், பஜ்ஜி அப்படி இப்படின்னு என்ன எல்லாமோ எல்லாம் வாங்கி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே ஏதோ ப்ரெட்டை வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரமாக நின்னோம், ஏதோ பண்ணி முடிப்பாங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு. கடைசி வரைக்கும் அவங்க செஞ்சு முடிக்கலை, நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறமா இங்கே வந்து பூரி விற்றுட்டு இருந்தாங்க. சோள பூரியாமா, பெரிய பூரி எடுத்துட்டாங்க. இங்கே ஒருத்தங்க வாங்கிட்டு போகிறாங்க. இதான் ஓவரால் வியூ பாருங்கள். சரி, உள்ளே பேர்ட்ஸ் இல்லாட்டாலும் பரவாயில்ல, எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக நாகர்கோயில் போனீங்கன்னா இந்த பொருட்காட்சியை விசிட் பண்ணிங்க. ஆனால் என்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ முடியுது எதுவுமே தெரியாது. நாங்கள் ஜஸ்ட்டு நாகர்கோயிலுக்கு போன வழியில் தான் இந்த மாதிரி பார்த்து தான் போயிருந்தோம். அந்த டிக்கெட்லேயுமே எதுவுமே மென்ஷன் பண்ணலை என்றைக்கு முடியும் அந்த மாதிரி எதுவுமே. ஸோ எங்களுக்கு தெரியலை. ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, இது வந்து என்றைக்கு முடியுதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து ஜீப்பு, ஏரோப்ளைன், பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நமக்கு எதில் ஏற விருப்பமோ ஏறிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டட்டா, பை பை. ஃபைனலாக இங்கே வந்து போட்டிங் செக்ஷனும் இருந்துச்சு குட்டீஸோட. இதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. அப்புறமா இங்கே ஒரு ட்ரெயினில் ஏறி எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரெயின் ஆனால் கிளம்பலை. அப்புறமா அங்கேயும் ஏதோ ஒரு இது ரொம்ப கரைக்கி வந்து வர மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அவ்வளோதான் இந்த எக்ஸிபிஷனில் இருந்துச்சு. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வித்தியாசமாக என்னெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு பெரிய திருவிழா கடை செட்டப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா இருந்தது வந்து இந்த செல்ஃபி ஸ்பாட் மட்டும்தான். நாங்கள் ஒரு வழியா எல்லாம் கிளம்பியாச்சு, வெளியே வந்தாச்சு. ஏன்னா நம்ம அப்படியே போய் பைக் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ கார் நிற்கிதுன்னு சொல்லிட்டு. அப்படியே நாங்கள் வந்து ரோடு கிராஸ் பண்ணியாச்சு. வெளியே இருந்து பார்க்குறதுக்கு வியூ இப்படி தான் இருக்குது. நாங்கள் கிளம்பியாச்சு. Tata, bye bye.